தமிழ்த்தாய் வாழ்த்து அர்த்தம் தெரியணுமா இல்லையா? நீராரும் கடல் உடுத்த நிலம் அடந்தை கெழிலொழுகும் சீராரும் வதனம் என திகழும் பரத கண்டம். நீர் நிறைந்து ஆர்ப்பரிக்கக்கூடிய கடலை ஆடையாக உடுத்தி இருக்கிறாள் நிலப்பெண். அவளுடைய அழகிய முகமாக திகழ்வது பாரத திருநாடு. தெக்கணமும் அதில் சிறந்த திராவிட நல் திருநாடும். அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுறை எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழணங்கு. அதிலிருந்து புறப்பட்டு போகின்ற வாசனை போல தமிழ் உலகமெல்லாம் பரவி புகழ் பெறுகிறது. அந்த தமிழ் அணங்கின் பெருமையை சீரிழமை திறம்பியந்து செயல் மறந்து வாழ்த்து. தக்க சிறு பிறை நுதலும் தரித்தனரும் திலகமுமே அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற. அது என்னங்க அனைத்துலகும் இன்பமுற? அனைத்துலகத்தையும் ஆஹா என்று சொல்லிவிட முடியக்கூடிய அத்தனை கவிதை இன்பங்களையும் கொண்டிருப்பவள் தாய், தமிழ் தாய். அதன் சீர் இளமை திறம்பியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே. பா.